Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூர்யா இருக்கார்ல, அவர் சந்தோஷமாக வந்து இனிமேட்டு நம்ம பொண்டாட்டி குழந்தைங்களை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும், பழைய வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேணாம்னு சொல்லிட்டு குட்டி குட்டி கேமாக வந்து விளாட்றதுக்காக ஒரு ஆசிரமத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க ஒய்ஃபை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும்னு ஒரு 5 ஜோடி வந்து கண்டுபிடிக்கிற முயற்சியில் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து ஒய்ஃப் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஹஸ்பண்டுக்கு வச்சிருக்கிற கேம் இதுதான் சுவாரஸ்யமான கேமுன்னு சொல்லிட்டு அவங்க கண்ணை கட்டிட்டு ஒவ்வொருத்தவங்க வந்து மாறி மாறி வந்து நிற்கிறாங்க. சூர்யா வந்து கரெக்டாக நிற்பாங்களா இல்லையாங்கிற மாதிரி போட்டி வந்து வச்சுருக்காங்க. சூர்யா வந்து கண்ணை வந்து கட்டி பிடிச்ச உடனே அப்படியே வந்துக்கிட்டே இருக்காப்புல. கரெக்டாக அப்பா கரெக்டப்பா கரெக்டுப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குழந்தைங்க எல்லாரும் வந்து என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறப்ப அப்படியெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சூர்யா கரெக்டாக துர்கா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னா எல்லாருக்கும் வந்து சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஏகப்பட்ட ஜோடி இங்கே விளாண்டுருக்காங்க, ஆனால் யாருமே வந்து கரெக்டாக வந்து நிற்கல. ஆனால் சூர்யா வந்து அவங்க ஒய்ஃபை பற்றி நல்லாவே வந்து புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. துர்காக்கும் சந்தோஷம் தாங்கலை. சிஸ்டர் பார்த்தீங்களா சிஸ்டர், இப்படியெல்லாம் வந்து நடக்குதே அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம துர்காக்கும் சந்தோஷம் தாங்கலை. சூப்பருங்க, என்னம்மா நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான் நினச்சியா, இன்னும் நிறையாவே வந்து புரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த கேம் ஃபுல்லாகவே வந்து நம்ம ஜெயிக்க போகிறோம், நீ சர்ப்ரைஸ் ஆக போகிற, எனக்கு ரொம்ப வந்து வாழ்க்கை இப்போ தாங்க வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு துர்காவும் சகஜமான முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம குட்டி தேவி வந்து ஏய் சூப்பர், எங்கள் அப்பா ஜெயிச்சிட்டாங்க, இதை விட என்ன சந்தோஷம் இருக்குது, அப்பா இந்த போட்டியில் மட்டும் இல்லைப்பா எல்லா போட்டியிலையும் நீ தான்ப்பா ஜெயிக்கணுங்கிற மாதிரி குழந்தையும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும். அதுக்குன்னு தோத்தவங்களெல்லாம் வந்து நம்ம குறைச்சி எடை போட முடியாது. அடுத்த போட்டியில் நம்ம சூர்யா கூட தோக்கலாம், மற்றவங்க ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே போட்டி நடத்துகிறவங்க சரி இந்த போட்டியிலேயாவது ஜெயிக்கணுங்கிற மாதிரி சுற்றி இருக்கிற ஜோடிகள் எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரஞ்சித் என்னையா காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க, கரெக்டாக வந்து அடுத்தடுத்ததெல்லாம் வந்து உன்னை நம்பி தான் நான் இருக்கேன் மேடம், இது என்ன எடுத்த உடனே வந்து எல்லாத்தையும் முடிவு பண்ண முடியாது, ஒரு மூ தப்பாயிடுச்சுன்னா கூட அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், அமைதியாக இருங்க சரிங்களா சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. நம்ம நினச்சதெல்லாம் நடந்தே ஆகணும், ரஞ்சித் மிகப்பெரிய ஆளு தான், அவனுக்கு நம்ம ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து அவனை வந்து குழப்பக்கூடாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாயா அப்பன்னு பார்த்து அடுத்த போட்டி என்ன போட்டிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அங்கே இருக்கிற ஜோடிகள்லாம் அப்பன்னு பார்த்து சாக்கில் வந்து குதிச்சு குதிச்சு போனோம், இது எல்லாம் நான் விளாண்டுருக்கேனே, இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்கு பாப்பா, நீ தனியாக வந்து விளாண்டுருப்ப, ஆனால் இந்த போட்டி பாரு எவ்வளோ பெரிய சாக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கோன்னு பார்த்தா அது ரொம்ப பெரிய சாக்காக இருக்கு.
இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற எல்லாரும். இதில் தான் சின்னதாக சர்ப்ரைஸ். ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் ஒரே சாக்கில் வந்து உட்காந்துக்கங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு குதிச்சு குதிச்சு வந்து போகணும் நின்றுக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ரெண்டு பேரும் பேலன்ஸ்டாக நிற்கிறத விட ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஜெயிக்கிறவங்க இங்கே ரொம்பவே வந்து கம்மி தான். ஏன்னா ஒரே நேரத்தில் குதிக்கணும், ஒரே நேரத்தில் நிற்கணும், இது எல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு மூ தப்பாயிடுச்சுன்னா கூட கீழே விழுந்துருவாங்க, அப்புறம் அந்த போட்டியில் தோத்துருவாங்க. சார் என்ன சார் ஜெயிக்கவே கூடாதுன்னே போட்டி வைக்கிறீங்களே, இதுக்கு மொதல் போட்டி எவ்வளவோ தேவலாம், அப்போனா இந்த போட்டி வந்து அடுத்த போட்டியில் வந்து தேவலான்னு சொல்லுவீங்க, இதில் என்னன்னு பாருங்க, ரெண்டு பேரும் புரிதல் தான் இதுக்கு முக்கிய காரணமேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சூர்யா மாரி ரெண்டு பேரும் ஒரே இதில் வந்து நிற்கிறாங்க. அம்மா இந்த போட்டியிலையும் நீங்கள் தான் ஜெயிக்கணும் சரியா, நான் உங்களை நிறையா வந்து என்கரேஜ் பண்ணுவேன், சீக்கிரம் வந்துடணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரிடா சீக்கிரம் வர முயற்சி பண்ணுறோம், ஆனால் மொதல் போட்டி மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்து எல்லாரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க வரிசையாக வரிசையாக நிற்கும் போது என்ன பண்ணும் எது பண்ணுன்னு தெரியல நம்ம ரஞ்சித்துக்கு. என்னடா அது ரொம்ப ஈஸியான விஷயம்னு நினச்சோம், ஆனால் நம்ம இது நாள் வரைக்கும் கலந்துக்கிட்ட போட்டியில் இந்த போட்டி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு போல இருக்கே அப்படின்னு ரஞ்சித் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதனால நமக்கு இப்படி தோணுது, அவங்க அதிகாரியாக இருக்கிறதுனாலயா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கரெக்டாக அவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. போட்டி ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாக்குக்குள்ளே வந்து போய் நின்றுக்கங்கன்னு சொன்னோம். அவன் துர்காவும் சாக்குக்குள்ளே போய் நிற்கிறாங்க. அப்படியே வந்து குதிச்சு குதிச்சு நவுற ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் வந்து போட்டி ஆரம்பித்த உடனே ஒவ்வொருத்தவங்களும் வந்து முயற்சி பண்ணுறாங்க. என்ன சார் இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறப்ப சூர்யா மாரியும் வந்து சூப்பராக வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சுற்றி இருக்கிற ஜோடிகள்லாம் ஒருத்தர் வந்து தோக்குறாங்க, இது நமக்கு செட்டே ஆகாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வெளில வந்துடுறாங்க. கீழெல்லாம் விழுந்தெல்லாம் அசிங்கப்படலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு 2-3 பேர் வந்துடுறாங்க. இன்னொருத்தவங்க வந்து சூர்யாவுக்கும் மாரிக்கும் டஃப் கொடுக்குற அளவுக்கு அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. கமான் டேடி மம்மி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து நம்ம துர்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருந்தால் சரி வராது, நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரஞ்சித் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டே வந்து சத்தம் கொடுக்குறாப்புல. பார்த்தா தூரத்தில் இருந்த லைட் வந்து உடையிற மாதிரி காட்டுறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பார்க்குறாங்க, எந்த இடத்துல சத்தம் கேட்டிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே ச்சே மிஸ் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துர்கா பார்த்துடுறாங்க. சூர்யாவும் காட்டுறாங்க, பார்த்துக்க அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காட்டினோன்னே இருங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஹீரோவும் ஹீரோயினும் செமையாக வந்து துரத்துறாங்க சூர்யாவும் துர்காவும். தேவியம்மா நீங்கள் இங்கேயே இருந்துக்கங்க, குழந்தைய வந்து பார்த்துக்கங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோன்னு அவங்க வந்து பில்டிங்லேருந்து வேக வேகமாக வந்து இறங்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப தாராக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் அது கொஞ்சம் சரி வரல, அவங்க என்ன பார்த்துட்டாங்க. என்னது பார்த்துட்டாங்களா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போதைக்கு நான் போகிறேன், அப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே தாராட்டை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சரிப்பா லிஃப்ட் எதுவும் இருக்கும் ஜாமானை ஏற்றுறதுக்கு, அதில் இறங்க முடியுமான்னு பாருன்னொன்னே அதில் வந்து இறங்குறதுக்காக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. சூர்யா மாதிரியும் வேக வேகமாக வராங்க. அவரை வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.